வணக்கம், இது லங்கா நியூஸின் சிறப்பு செய்தி. ஐக்கிய அரபு அமீரகத்தில் கருக்கலைப்பு செய்வது சட்டப்படி குற்றமாகும். இந்த நிலையில் ஐக்கிய அரபு அமீரக கேபினட் கருக்கலைப்பு அனுமதி அளிப்பது தொடர்பான தீர்மானத்தை நிறைவேற்றியுள்ளது. இதன் மூலம் இனிமேல் ஐக்கிய அரபு அமீரகத்தில் கருக்கலைப்புக்கு அனுமதி அளிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்லாமிய நாடான ஐக்கிய அரபு அமீரகம் இத்தீர்மானத்தை நிறைவேற்றியுள்ளது சமூக வலைதளங்களில் பேசுபொருளாகியுள்ளது. மேலும் கர்ப்பமானது ஒரு பெண்ணுடன் அவளது விருப்பத்திற்கு மாறாக அவளது சம்மதமின்றி அல்லது போதுமான விருப்பமின்றி உடலுறவின் விளைவாக இருந்தால் கருக்கலைப்புக்கு அனுமதி அளிக்கப்படும். அதேபோல் கர்ப்பத்திற்கு காரணமானவர் அந்த பெண்ணின் திருமணத்திற்கு தகுதியற்ற உறவினர்களில் ஒருவராக இருந்தாலும் கருக்கலைப்புக்கு அனுமதி அளிக்கப்படும் என அந்த தீர்மானத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கருத்தரித்து நூற்றி இருபது நாட்களுக்கு மிகாமல் இருக்க வேண்டும். மேலும் கருக்கலைப்பு பெண்ணின் உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்தாமல் இருக்க வேண்டும். ஏனென்றால் இது உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்திவிடும் என அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்தீர்மானம் தொடர்பாக அரசாணை வெளியிட்ட பிறகு அதிகாரப்பூர்வமாக நடைமுறைப்படுத்தப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.